ஹாய் காய்ஸ், ஸோ இப்போ இதுதான் வந்து நம்ம Abha சிட்டியில் வந்து இருக்கக்கூடிய பஜார் பஜாருக்கு வந்திருக்கோம். நம்ம மெயினாக வந்து இன்றைக்கி தமிழ் ரெஸ்டாரண்ட் எதாவது ட்ரை பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா சென்னை ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நெல்லை Nellai Restaurant. ஸோ நான் இதை அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் ஃபுல்லாக. அந்த ஸ்ட்ரீட் எல்லாமே நிறைய தமிழ் கடை இருக்குங்க. ஸோ இதில் வேணுமோ வந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஊர் டிஃபன் எல்லாமே கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கே இந்த ஊட்டி, கொடைக்கானல், மூணார் இந்த ஒரு வெதர் லைஃப், இந்த லைஃப் மாதிரி தான் இங்கேயும் வாழுறாங்க. ஹில் ஸ்டேஷனில் எப்படி வாழ்வாங்களோ அந்த மாதிரி தான் வாழுறாங்க. அதான் கேட்டேன், ஹோட்டலில் கேட்டேன், அதெல்லாம் தாராளமாக எடுத்துக்கோங்க ப்ரோ, எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை நமக்கு பண்ணுவோம். நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த நெல்லை ரெஸ்டாரண்ட்டு. ஸோ வெளியிலேருந்து நம்ம காமிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து உள்ளே போகிறோம். ஹோட்டல் சின்னதாக தான் இருக்கும், நார்மலாக தான் இருக்கும். நல்லா இருக்கும் எல்லாமே.
Hi brother, welcome to Nellai. மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து தென்காசி மாவட்டம் வடகரன்னு ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் பாஸ்ட் சிக்ஸ் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக நெல்லை ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் யாரோ Abha வந்தீங்கன்னா Abha நல்ல ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ், நீங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் அப்கிரேட் அப்கிரேட் லெவல் போய்கிட்டு இருக்கு. ஸோ மேக்ஸிமம் நியூ இயர்க்கு அப்புறம் வாங்க, சீசனாக ஆரம்பிக்கும். Abha நீங்கள் வந்தால் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல டைம் ஸ்பெண்ட் ஆகும். அதை விட இன்னும் என்ன சொல்ல போனால் எங்கள் கிளைமேட் ரொம்ப ஆசமாக இருக்கும். Saudi Arabiaலே ஒரு மூணு இடத்துல ரொம்ப குளிராக இருக்கும். அதில் Abha one of the place. Maximum sale வந்து டவுனாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப குளிரும், மக்கள் யாருமே வெளியே வர மாட்டாங்க. அப்படி இருந்தும் நம்மளுக்கு இப்போ பிஸ்னஸ்லாம் எல்லாம் ஓகே தான். நீங்கள் கண்டிப்பாக Abha வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கடைக்கு வரணும். நம்ம கடையில் நம்ம தமிழ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். எஸ்பெஷலி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி. நம்ம வந்து சட்னி எப்போவுமே ஃப்ரெஷ் தான் யூஸ் பண்ணுவோம். ப்ளஸ் நம்ம ஊர் ஸ்டைலில் பொரிகளை போட்டு தான் ஆட் பண்ணுவோம். மசாலாஸ் எல்லாமே ஊர் மசாலா, நாங்கள் ஊர்லேருந்தே கொண்டு வந்துடுவோம். உங்கள் நீங்கள்
நான் நானுமே பார்த்துட்டு தான் வந்தேன். சரி, நம்ம ஊர் கடையாக இருக்கு,
ப்ரோட்டை நம்ம ஃபுட்டை பற்றி ரிவ்யூ கேளுங்க. நீ உங்கள் ரிவ்யூஸும் நீங்கள் தப்பாக சொன்னாலும் அதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வரும்போது அதை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிடுவோம். அதுக்கு நாங்கள் ஃபுல் கேரண்டி. எங்கள்கிட்ட எந்த ஒரு சைடு எஃபெக்ட் ஃபுட்டும் கிடையாது. எப் எல்லாமே பியூர் மசாலா தான் யூஸ் பண்ணுறோம். அதனால தான் நம்ம கடையில் இவ்வளோ கூட்டம் இருக்குது. டீயுமே பார்த்தீங்கன்னா பவுட்ரு யூஸ் பண்ண மாட்டோம், ஃப்ரெஷ் மில்க். அதனால தான் அங்கே பால் கர்ட்டூன் காட்டுறோம், மக்களுக்கு தெரியணும், எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு.
நல்லா இருக்கு.
நம்ம ஊர் ஸ்டைலில் அடிச்சாயா. நம்ம கடை அட்மாஸ்பியர் சிறுசாக தான் இருக்கும். ஃபியூச்சரில் அப்கிரேஷன் லெவல் போய்கிட்டு இருக்கு. அதுக்கான பர்மிஷன் கிடைச்ச உடனே நாங்கள் எல்லாத்தையும் கண்டிப்பாக அப்கிரேட் பண்ணிடுவோம். ஓகே,
எப்படி ப்ரோ உங்களுக்கு மூணு த்ரீ டைம்ஸும் வந்து ஃபுட்டு நீங்கள் வந்து இப்போ காலையில், மதியானம்
கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் காலையில் காலையில் இங்கே உள்ள கொத்தனாருக்கு ஃபுல்லாக நாங்கள் இட்லி தோசை பார்சல் கொடுக்கணும். ஸோ செவன் ஓ கிளாக்லேருந்து எங்கள் இது எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். உங்களுக்கு ஃப்ரைடே எஸ்பெஷலி நாங்கள் பொங்கல் போடுவோம். ஃப்ரைடே தம் பிரியாணி மட்டன் போடுவோம். பிரெட் அல்வா, தால்சா ப்ளஸ் பாயாசம். ஒன் வீக் பிரெட் அல்வானா ஒன் வீக் கேசரி வைப்போம் ப்ரோ. எங்களுக்கு ஆக்சுவலாக அதோட அகாமடேஷனாக உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக பாயாசம் வந்துடும். எல்லா ஃப்ரைடேயும் பாயாசம் வந்துடும். இப்போ ஃப்யூச்சரில் ஒன்றாவது மாதத்துலேருந்து நியூ இயரில் தாம் தம் பிரியாணி ஆரம்பிக்கிறோம் புது ஸ்டைலில். பின்ன ஆம்பூர் பிரியாணி, மொஹைல் பிரியாணி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி. செப்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் Abha வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கடை உங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பிடிக்கும். ஷாப் ஆக்குபென்சி மட்டும் கொஞ்சம் சிறுசாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரை இன்ஷால்லா பெருசாக்கிடலாம்.
லொக்கேஷனும் வந்து மேப்ல இருக்கு, கூகுள் மேப்ல இருக்கு லொக்கேஷனு.
நீங்கள் அபஹாக்குள்ளே வந்து ஜஸ்ட் நெல்லை ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்னு போட்டால் டேரெக்டாக நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு வந்துடும்.
நெல்லை ஃபேமிலின்னு போடுறதோட தமிழ் ரெஸ்டாரண்ட்ஸ் நியர் மீன் போட்டாலே வந்து நெல்லை இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்துருக்கு.
நம்ம கண்டிப்பாக வந்துடுவோம். உங்களுக்கு அப்படின்னு தெரியலன்னா சூக் பலத் அப்படின்னு கேளுங்க, சொல்லுவாங்க. ஓல்டு ஃபிஷ் மார்க்கெட், சூக் கதீம்னு சொல்லுவாங்க அரபியில். ஓல்டு ஃபிஷ் மார்க்கெட் கேளுங்க. அதில் நீங்கள் அந்த சைடு என்ட்ரி அந்த சைடுல இருந்து வந்தீங்கன்னா லாஸ்ட்டு கடை. என்ட்ரி இப்படி வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கடை. நம்ம கடையை சுற்றி நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. மேலே உங்களுக்கு மெயினாக நெல்லைன்னு போர்டு இருக்கும். சைடில் நம்ம தமிழ்லேயும் போர்டு வச்சுருப்போம். ப்ரோ பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக ப்ரோ, நான் வந்து என்னால் பண்ண சப்போர்ட் வந்து நான் வந்து
ப்ரோ ப்ரோ நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. ப்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டாலா எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. Thank you
கண்டிப்பாக ப்ரோ. அதே மாதிரி வந்து இப்போ ஈவினிங் டைமில் வந்து இந்த சைடிஷ்லாம் என்னென்ன இருக்கும்? இந்த சிக்கன் சுக்கா அந்த மாதிரிலாம் ஏதாவது
ப்ரோ. கரெக்டாக நம்ம ஃபைவ் ஓ கிளாக்குக்கு ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் ஆரம்பிச்சிருவோம் ப்ரோ.
ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் இருக்கு.
உங்களுக்கு ஆமாம், காலையில் செவன் ஓ கிளாக்ல இருந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. Chicken curry, chicken masala, chilli chicken, butter chicken, beef curry, beef masala. இங்கே பீஃப் ஃப்ரை இருக்கும். நம்மள்ட்ட செட்டிநாடு இருக்கு, சிக்கன் லாலிபப் இருக்கு, பீஃப் சில்லி இருக்கு, பெப்பர் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு.
ஓகே,
இது போக நியூ இயர்க்கு அப்புறம் தான் நாங்கள் நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கோம். அதை போக போக எக்ஸிக்யூட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுடைய மென்மேலும்
கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க. தோசை வெரைட்டிஸ்ல நெய் தோசை, முட்டை தோசை, ஆனியன் தோசை, ரவா தோசை எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். ரியாலத் மாஃபி நூஸ் ரியல் மௌஜூத்.
கண்டிப்பாக ப்ரோ, உங்களுடைய இது வந்து இன்னும் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து மென்மேலும் சிறக்க வந்து என்னுடைய வாழ்த்துக்களை.
Thank you thank you thank you. மனசார ப்ரே பண்ணுங்க ப்ரோ. மக்களே, உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம், உங்களை வச்சு தான் நாங்கள் இருக்கோம்.
நானுமே வந்து
அதை நினச்சிட்டு கண்டிப்பாக வந்து தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் ஜஸ்ட் நீங்க அபால உங்களுக்கு எதுவும் சீசன் தெரியும்னா நெட்ல என் நம்பர் இருக்கு, கண்டிப்பா கால் பண்ணி கேளுங்க. நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன்.
நானுமே போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் ப்ரோடைய number plus hotel name, location எல்லாமே நான் போடுறேன். ப்ளஸ் வந்துட்டு இன்னொன்று இங்கே வந்து ஈவினிங்கில் இப்போ டீ குடிச்சா டீ இவர் சொன்ன மாதிரி தான் பாலில் தான் போடுறாங்க. இன்னொன்று மெயினாக அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ நான் மெயினாக தேடி வந்தேன், ஏன்னா நான் இருக்கிறது ஏர்போர்ட் பக்கத்தில் நான் ரூம் எடுத்தேன். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து நம்ம தமிழ் கடையில் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும், சாப்பிடணும் அப்படின்ட்டு இப்போ நான் ரூமுக்குமே போகும்போது ஹோட்டலில் இப்போ சாப்பாடு வந்து பார்சல் வாங்கிட்டு தான் போக போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் வந்து இங்கே வாங்க, Abha வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டலில் வந்து விசிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம ப்ரோவையும் வந்து அப்படியே மீட் பண்ணிட்டு போங்க.
Thank you. உங்களை உங்களை பார்க்க நான் காத்திருக்கேன்.
ரொம்ப thanks bro.
கண்டிப்பா எல்லாரும் வரணும் ப்ரோ. வீடியோ வச்சு வந்தா இன்னும் சந்தோஷமா இருக்கும். Thank you bro.
கண்டிப்பாக கண்டிப்பாக வருவாங்க. ஓகே, இப்போ அந்த ஹோட்டலில் வந்து டீ அண்ட் ஒரு பூரி மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அந்த பூரியில் வந்து ஏதோ ஒரு மசாலா வச்சு, அது ஒரு தித்திப்பும் இல்லை காரமும் இல்லை, நல்லா மசாலா ஒரு ஃப்ளேவரில் இருந்துச்சு. சாப்பிட்ட நல்லா இருந்துச்சு ரொம்பவே.
நல்லா ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணார் ஹோட்டலை பற்றி. ஸோ நான் Abha வந்து இங்கே நெட்டில் சர்ச் பண்ணி இந்த ஹோட்டல் வந்து நான் தேடி வந்து சாப்பிட்டேன். நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க, சரிங்களா? நான் வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு இஸ்மாயில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். வந்து சாப்பிடுங்க, உங்களுடைய ரிவ்யூ எப்படி இருக்குன்றதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி அவர் சொன்ன டைம் வந்து சீசன் டைமு எப்போவோ அதை செக் பண்ணிட்டு வாங்க. ஸோ எனக்கு வந்து நான் ஆக்சுவலாக வந்து அஃபிஷியல் விஷயமா வந்தேன். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு இப்போ விசிட் பண்ண இப்போ நல்ல, ஏன்னா இப்போ எல்லாமே Saudi Arabia வில் நல்ல குளிராக இருக்கும் எப்போவுமே. ஸோ அதனால் வந்துட்டு சீசன் டைம் எப்போ அப்போ கேட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல அந்த மிஸ்டி அந்த ரெயின் வந்து இருக்கு இல்லையா, அந்த சாரல் மழைன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம கொடைக்கானல்லாம், அந்த சாரல் மழையோடு இங்கே வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம் கிளைமேட்டை. ரெண்டு மூணு நாள் வந்து இருந்து ஸ்டே பண்ணிட்டு போங்க. இந்த கிளைமேட்டை வந்து எனக்கு மிஸ் பண்ண விருப்பமே இல்லை. இருக்க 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 இன்னும் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த கிளைமேட்டை ஃபீல் பண்ணி அனுபவிக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு ஃபீல் பண்ணி அனுபவிக்கணும் போல இருக்குது. ஆக்சுவலாக உள்ளே கேட்டேன், உள்ளே வேணாம் ப்ரோ, அது ரொம்ப ஸ்பேஸ் வந்து கன்ஜஸ்டடாக இருக்குது. ஸோ அதனால் நம்மளாலேயும் வந்து எதுவும் அவங்கள அவங்ககிட்ட நம்மளால சொல்ல முடியல. நம்ம ரெக்வஸ்ட் தான் பண்ண முடியும், கம்பல் பண்ண முடியாது. வந்தாச்சு. ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்த உடனே ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். இதுதான் வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஃபேமிலியாக வந்தீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபேமிலிக்கு தனி பார்ட்டிஷன் இருக்குது. ஸோ சீசன் வந்து இல்லாததுனால வந்துட்டு ஏழு எட்டு மணி வரைக்கும் தான் இருக்குமா, அதுக்கப்புறம் ஆள் நடமாட்டமே இருக்காதான், ஃபுல்லாக எல்லாம் ஊரே அடங்கிடுமா. ஏன் அப்படின்னு கேட்டேன், சீசன்னால ஏன்னு கேட்டேன். ஆமாம், சீசன் வந்தால் தான் இங்கே கூட்டம். சேம் நம்ம ஊரில் இருக்க ஊட்டி கொடைக்கானல் மாதிரியே தான். இன்னொன்று சொல்கிறாரு, ஃப்ரைடே வந்து நல்ல கூட்டம் வரும், ஃப்ரைடே சாட்டர்டே. நீங்கள் ஃப்ரைடே ஒரு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து பாருங்கள், இங்கெல்லாம் காலை வைக்க இடம் இருக்காது, ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக நமக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே வந்துட்டு இங்கே உள்ள ஃபுட்டை ரிவ்யூ பண்ணிவிட்டு இங்கேயே உட்காந்து சாப்பிட்ணுன்னு தான் ஆசை. பட் டைம் வந்து ஏழே கால் தான் ஆகுது, ரொம்ப சீக்கிரமாக இருக்குது. கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்லாமே அப்படின்ட்டு நான் பார்சல் வாங்கிட்டு போகிறேன். டீயும் அந்த பூரி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. பொதுவாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் செய்கிறாங்க எல்லாமே, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பார்சலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பார்சல் வந்தாலும் வாங்கிட்டு நம்மளும் கிளம்ப வேண்டியதுதான். இப்போ கிளம்புனாலே நம்ம ரூமுக்கு போகிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆகிடும். ஆக்சுவலாக கேபிள் கார் வந்து அங்கே ஒருத்தர்கிட்ட கேட்டதுக்கு வந்து ஃப்ரைடே சாட்டர்டே மட்டும்தான் சொன்னார். இப்போ இவர்கிட்ட ஹோட்டல்கார்கிட்ட கேட்டோம். இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை ப்ரோ அது வந்து இப்போ மெயின்டெனன்ஸில் இருக்குது, இந்த ஒன் மந்த் மட்டும்தான் அப்படி இருக்குமா. ஸோ அடுத்த மாதம் எப்போ வெயில் ஸ்டார்ட் ஆகுதோ அவுட் ஆஃப் சவுதியில், அவுட் ஆஃப் Abhaல மீதி எல்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிருவாங்களாம் வெயில் ஸ்டார்ட் ஆன உடனே. ஸோ அதனால் வந்து மெயின்டெனன்ஸில் இருக்குது. ஸோ அப்கிரேட் ஏதோ நடக்குது, அதெல்லாம் அந்த பராமரிப்பு பணியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னார். நாளில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்கான், இருந்தீங்கன்னா அதையும் பார்த்துட்டு போங்க அப்படின்னாரு. ரோடை கிராஸ் பண்ணுறது நிற்கிறேன், கிராஸ் பண்ண முடியல. என் ஃபேமிலி ஃப்ளாட்டு இதெல்லாமே ரொம்ப கம்மி தான் சொல்கிறாங்க எல்லாருமே கேட்டதுக்கு. லைஃப் ஸ்டைலும் நல்லா இருக்குது ஆக்சுவலாக. எட்டு மணிக்கு மேலெல்லாம் ஊர் அடங்கிடுது, யாரும் வரல. ஊருக்கு போகிறவங்களாம் இங்கே வேலை செய்கிறவங்களாம் ஊருக்கு போகிறவங்களாம் இந்த சீசனில் தான் போவாங்களாம், இந்த மாதம் தான் போவாங்களாம். ஸோ மெயினான விஷயம், ஹோட்டலில் வந்து ரேட்டு ரொம்ப கம்மி. ஃப்ரைட் ரைஸ் ஒன்று, ஒரு டீ ஒன்று சாப்பிட்டேன். வெஜ் ஃப்ரைட் ரைஸ் வாங்கினேன், டீ ஒரு பூரி சாப்பிட்டேன். மொத்தமே பன்னெண்டு ரியால் தான் ஆச்சு. ரியாதில் பதினாலு ரியாலு நார்மல் கடையில் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாலே. ஸோ பார்க்கிங்லேருந்து நம்ம இப்போ கார் எடுத்துகிட்டு நம்ம ரூமுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே, ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம ரூமுக்கு தான்.